இந்த போகி பண்டிகையினுடைய தாத்பரியம் என்ன? அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த மாதிரி விஷயங்கள் கடைபிடிக்கணும்?
பழையன கழிதலும் புதுவன புகுதலும் அப்படின்னு சொல்லுவான். தலையணையெல்லாம் போட்டு அடிச்சுட்டு எல்லாரும் உட்காந்துருக்கிறான்.
ஆமா ஆமா,
ஆனால் சாஸ்திரம் அதை என்ன அதான் சொல்றேன், இது வந்து புறமா எல்லாரும் புரிஞ்சு இந்த தத்துவம் அதை பார்க்கறான்.
பாக்குறா. ஆமா.
இது அகத்தத்துவத்தை பார்க்கணும். அகத்தத்துவத்தில் என்ன வருதுன்னா, இப்போ மற்ற நேரம் நீ திங்க் பண்ணுறதுக்கும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம ஒரு விஷயத்தை திங்க் பண்ணுறதுக்கும் டிசிஷன் எடுக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் உண்டு. இந்த பிரம்ம முகூர்த்த டிசிஷன் எடுத்தால் அந்த டிசிஷன் 100% கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த செல்ஸ் ரீஜென்ரேட் ஆகணும் இல்லையா, அதுக்கு நம்ம சாஸ்திரம் இது ஒரு சயின்ஸும் கூட. இது இந்த போகி இன்னைக்கு தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்கா. அதில் இந்த மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் தான் அமைந்தது இந்த போகி பண்டிகை.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் அருளமுதம் வேத வித்யா குருகுல நிறுவனர் மற்றும் aanmeegam ஜோதிட சாஸ்திர ஆராய்ச்சியாளர் அருளமுதம் பார்த்தசாரதி அவர்கள். ஐயா வணக்கம்.
நமஸ்காரம்.
இப்ப பாத்தீங்கன்னா 2025 பிறந்தாச்சு, புது வருஷம் வந்தாச்சு. புது வருஷனுடைய துவக்கத்திலேயே பாத்தீங்கன்னா தை மாதம் ஆரம்பிக்குது. அதற்கு முன்னாடி வந்து போகி அப்படிங்கிற ஒரு விஷயத்திலேருந்து தான் ஆரம்பிக்கிறது. இந்த போகி பண்டிகையினுடைய தாத்பரியம் என்ன? அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எந்த மாதிரி விஷயங்கள் கடைபிடிக்கணும்?
அதற்கு நமஸ்காரம். திருவருள் சேனல் ஒரு அற்புதமான ஒரு பெயர். அதாவது எத்தனையோ ஆன்மீக தலைப்பு உள்ள சேனல்ஸ் இருந்தாலும் திருவருள்ங்கிறது இறைவனுடைய அருளை கொண்ட சேனல். அதனால் அந்த சேனல் அந்த நேயர்கள் அனைவருக்கும் அடியனுடைய முதல் நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல கேள்வி கேட்டேன், போகி பண்டிகை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ஜென்ரேஷன்ஸ், வருங்கால சந்ததியினருக்கு நம்மளுடைய பாரம்பரியங்கள் இதெல்லாம் பற்றி நிறைய தெரியலை, விழிப்புணர்வு இல்லை. இதற்கு காரணம் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லி கொடுக்காதது தான் காரணம்.
கண்டிப்பா.
பரம்பரைகளுக்கு வழி சந்ததியினருக்கு சொல்லி கொடுக்காத ஒரு பெரிய காரணம்.
ஆமா,
எல்லாருமே இந்த மாயைங்கிற வலையில எல்லாம் சிக்கியாச்சு. அதனால் பெரியவர்கள் முதற்கொண்டு கடந்த ஒரு அதுவும் ஒரு 100 வருஷமாக ஒரு 3 தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியாமல் போயிடுது. இப்போ இந்த திருவருள் சேனல் மூலமாக எல்லாம் வெளிப்படுறது.
நிச்சயம்.
அதில் நம்முடைய அனைத்து பண்டிகைகள் மட்டும் கிடையாது, நம்முடைய அனைத்து சம்ஸ்காரங்கள், நம்முடைய இந்து தர்மத்தில் சனாதன தர்மத்தில் எல்லா சம்ஸ்காரங்கள் அனைத்து, அது மட்டும் கிடையாது, பண்டிகைகள் என்னென்னலாம் சொல்லியிருக்கோம் எல்லாத்துக்கும் ஆதாரம் என்னன்னா நம்மளுடைய வேதம் தான்.
வேதம் தான் மூலம். இந்த வேத விருட்சம்னு சொல்லுவோம். அந்த வேத விருட்சத்தினுடைய கிளைகள் இதிகாசங்கள், புராணங்கள், உபனிஷத்துக்கள், என்ன ஸ்ருதி ஸ்மிருதிலாம் சொல்கிறோம் இல்லையா? ஆமாம், அதில் சாஸ்திரங்கள் எல்லாமே இருக்குது. இது போக இந்த சம்ஸ்காரங்கள் சொன்னாலே சடங்குகள்னு வரும்.
ஆமாம்,
புரியுது உங்களுக்கு? இதே மாதிரி பண்டிகைகளுக்கு எல்லாத்துக்குமே தாத்பரியங்கள் இருக்குது, தத்துவார்த்தங்கள்லாம் இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்து அந்த அகம் புறம்னு சொல்கிற மாதிரி உள்ளே வெளியேங்கிற மாதிரி நம்ம வந்து இந்த அகத்தை விட்டுட்டு புறத்தை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
நிச்சயமா.
அதனால தான் நிறைய பேருக்கு அதனுடைய தாத்பரியங்கள் தெரியாமல் போயிடுது. இப்போ போகி பண்டிகையினுடைய தாத்பரியம் கேட்டிருக்கேன், நல்ல ஒரு தாத்பரியம். இதுக்கு வந்து நிறைய பிரமாணங்கள் நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல இருக்கு. பொதுவாக வந்து அயனங்கள் 2 அயனங்கள் வருஷத்துக்கு, உத்தராயணம், தட்சிணாயனம்.
தட்சிணாயனம்.
இந்த உத்தராயணம்ங்கிறது தை மாசத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும், தட்சிணாயனம்ங்கிறது ஆடியிலிருந்து மார்கழி மாதம் வரைக்கும்.
ம். ஓகே. ஆமாம், தை.
மார்கழி மாதத்தோட தட்சிணாயனம் முடிகிறது.
ஓகே.
இந்த தட்சிணாயனத்தினுடைய கடைசி நாள் தான் போகி, அதாவது மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள்.
கடைசி நாள் போகி.
அது இந்த வருடம் அந்த மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் மார்கழி மாதம் 29ஆம் தேதி. நம்ம ஆங்கில வருடத்தில் சொன்னோம்னா 2025 13ஆம் தேதி, ஜனவரி 13ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. அது வந்து இந்த போகி பண்டிகை பற்றி சொல்லும் பொழுது இது அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அந்த போகி பண்ணணும். சில பேர் போகி பண்டிகை தூங்கி எந்திரிச்சு ராத்திரி காலையில் 10 மணி 11 மணிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம்
எப்படி ஒரு தீபாவளி வந்து அந்த சதுர்த்தசி, நரக சதுர்த்தசின்னு தீபாவளிக்கு பேர். அந்த காலங்காத்தால தீபாவளி கொண்டாடணும். லேட்டாக அது கொண்டாடினா அந்த தீபாவளிக்குரிய பண்டிகைக்குரிய மகத்துவம் இல்லை.
ஆமாம்.
அதே மாதிரி இந்த போகியும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும். இதற்கு என்ன சாஸ்திர பிரமாணம்னு சொன்னால், நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அதில் வந்து அந்த தேவர்களுக்குரிய ஒரு நாள் அப்படிங்கும்போது ஒரு வருஷமே, அதில் இந்த மார்கழி மாதம் அந்த தேவர்களுக்கு அந்த உத்தராயணத்தில் வந்து தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் அவர்களுக்கு பகல் பொழுது. அந்த ஆடியிலேருந்து மார்கழி வரைக்கும் இரவு பொழுது.
இரவு பொழுது.
அப்போ இந்த இரவு பொழுது முடியிற நேரம் எது? மறுநாள் சூரிய உதிக்கிறதுனுடைய அதுக்கு முந்தின பொழுது. அந்த வேளை மார்கழி மாதம் தான். அந்த மாதம் தான் மார்கழி மாதம்.
மார்கழி.
அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்த பொழுது. அப்போ அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி அதுக்குள்ள பொழுது பிரம்ம முகூர்த்த பொழுது, அது மார்கழி மாதம். இந்த பிரம்ம முகூர்த்த பொழுது தேவர்களுக்கு இதுக்கு உஷா காலம்னு பேர். இந்த உஷா காலத்தில் நம்மளுடைய ஆன்மா வந்து விழிப்படையக்கூடிய ஒரு தன்மை இந்த உஷா காலத்தில் மார்கழி மாதத்தில் தான் ஏற்படும். அதான் அந்த மார்கழியை வந்து பகவான் கீதையில சொல்றார், மார்கானாம் மார்கசீர்ஷோன்னு சொல்றார். நான் மாதங்களில் மார்கழியாக இருக்கிறேன், மரங்களில் அரசாக இருக்கிறேன், தளிர்களில் துளசியாக இருக்கிறேன், வனங்களில் நான் நைமிசாரண்யமாக இருக்கிறேன், இப்படி நிறைய சொல்லிட்டே போறார்.
மார்கழி.
அதுல மார்கழி மாதத்தினுடைய பெருமை ஏன் பேசுறாருன்னா, இந்த மார்கழி மாசத்துக்கு தனுர் மாதம்னு பேர். இது வந்து ஜோதிட சாஸ்திரத்துல காலபுருஷ தத்துவம்னு ஒரு தத்துவம் இருக்கு. இது வந்து மேஷத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. காலபுருஷங்கிற புருஷனுக்கு மேஷம் தான் தலை.
ஆமா
அதுலேருந்து எண்ணிட்டே வந்தால் ஒவ்வொரு இடம் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு தத்துவம் உண்டு. மேஷம் தலைன்னா எண்ணங்கள், இது வந்து சிந்தனா தத்துவம்னு பேர். மேஷத்துக்கு வந்து சிந்தனை, ஏன்னா தலையில தானே சிந்தனை பிறகும் எண்ணங்கள், அதனால சிந்தனா தத்துவம்.
ஆமா,
இப்படி ஒவ்வொரு தத்துவமாக வரும். ரெண்டாம் இடத்துக்கு ரிஷபத்துக்கு வாக் தத்துவம்னு பேர். இப்படி ஒவ்வொரு தத்துவங்களாக வரும். இதில் இந்த மார்கழி மாசத்துக்கு தர்ம தத்துவம் அப்படின்னு பேர். தர்ம தத்துவம் அப்படின்னு பேர்.
தத்துவம்.
அந்த இடம் யாருடைய வீடுன்னா தனுர் மாசம், தனுர் ராசின்னு சொல்கிறோம், அது குருவுடைய வீடு. அப்போ குரு விட்டதான தத்துவம் இருக்கும், தர்மம் இருக்கும்.
ஆமா
அப்போ குரு தான் தர்மத்தை சொல்லணும். அதனால இந்த மார்கழி மாதம் குரு தத்துவம், இந்த குருவனுடைய கடாட்சத்தோட இருக்கிறதுனால, இந்த குருவனுடைய ஆசையோட இருக்கிறதுனால இந்த மார்கழி மாசத்துல அந்த பிரம்ம முகூர்த்தத்துல யார் இந்த குரு வழி நடத்துறார், நம்மளை வழி நடத்தும் பொழுது தர்ம மாசமா இருக்கிறதுனால இந்த மாசத்துல செய்யக்கூடிய நம்மளுடைய பூஜைகள், யாகங்கள், அது மட்டும் கிடையாது, நம்ம செய்யக்கூடிய bakthi. அதனால தான் ஆண்டாள் திருப்பாவை, பாவை நோன்பு, திருவெம்பாவை, நிறைய நோன்புகள்லாம் கடைப்பிடித்து எல்லாரும் மாலை போட்டுறாள் கார்த்திகையில் ஐயப்பனுக்கு, அவ கூட மார்கழியிலும் போய் சேர்ந்தா வரும் இந்த நோன்பு, அந்த விரதம் பிறந்து எல்லாரும் தை மாதம் மகர ஜோதி, தை பிறந்தோடனே ஜோதியை காணலாம், அந்த இறைவனை காணலாம், இறைவனுடைய அருளை காணலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்.
ஆமா. ம். வழிபாடு.
இது காலபுருஷ தத்துவத்தில் வரும். அதில் வந்து அந்த மார்கழியினுடைய கடைசி நாள் இந்த போகி. இந்த போகி இன்றைக்கு இப்போ சில பேர் என்ன பண்ணாலும் போகியில் பழசெல்லாம் எரிக்கணும், ஏன்னா புதுசு வாங்கணும், பழையன கழிதலும் புதுவன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம். வாங்கணும்.
ஆக்சுவலாக இதை வந்து நம்ம வெறும் பொருளை வீட்டில் பாய் படுக்க தலையணியெல்லாம் போட்டு அடிச்சுட்டு எல்லாரும் உட்காந்துருக்கிறான்.
ஆமா ஆமா.
ஆனால் சாஸ்திரம் அதை என்ன அதான் சொல்றேன், இதை வந்து புறமாக எல்லாரும் புரிஞ்சு இந்த தத்துவம் அது பார்க்குறான்.
பார்க்கறா. ஆமா.
இது அகத்தத்துவத்தை பார்க்கணும்.
ம்
அகத்தத்துவத்தில் என்ன வருதுன்னா ருத்ரகீதைன்னு ஒரு கீதை இருக்கு. அதில் ஞான யஜ்யம் அப்படின்னு ஒரு யஜ்யம் இருக்கு.
ம் ம்.
ருத்ரகீதையில் ஞானம், ருத்ரகீதை ஞான யஜ்யம்னு பேர்.
ஞான யஜ்ஞம். ம்.
எதுக்கு? போகிக்கு.
ஒரு வித்தியாசமான, இது வரைக்கும் யாருமே கேள்விப்படாத ஒரு விஷயத்தை பத்தி நீங்க சொல்றீங்க.
ஆமாம், இது ருத்ரகீதை ஞானம்.
ம்
ஏன் ருத்ரகீதை ஞான யஜ்யம்னா, இந்த சரீரத்துக்கு அதிபதி யாருன்னா ருத்ரன், sivan. ஆத்மாவுக்கு மகாவிஷ்ணு. இப்போ ஒரு ஆத்மாவுக்கு வந்து விஷ்ணு வைகுந்த பதவி கிடைக்கணும்னு சொன்னால் அதுக்கு வந்து மகாவிஷ்ணு, இதுக்கு விஷ்ணு சாயுஜ்யம்னு பேர்.
ம்.
அதனால தான் வைகுந்த ஏகாதசி.
ஏகாதசி வரப்படுது.
அதே மாதிரி இந்த ஆருத்ரா தரிசனமும் இந்த மார்கழி மாதம்தான்.
ஆமாம், மார்கழியில தான் வரப்ப.
ஆமாம், ஏன்னா அவர் சரீரத்துக்கு அதிபதி.
ம்.
அவர் களிநடனம் புரிந்தது இந்த ஆருத்ரா தரிசனத்தில், ஆருத்ரால களிநடனம் புரிகிறார்.
ஆமா, ஆருத்ரா.
புரியுது உங்களுக்கு? அது மாதிரி அந்த தரிசனம் காமிக்கிறார். எதுக்குன்னா அந்த ஒரு பர ரகசியத்தை அவர் வெளிப்படுத்துறார் ருத்ரன். அதே மாதிரி இந்த ஞான யஜ்யம் அப்படிங்கிற யஜ்யம் என்னன்னா, யஜ்யம் சொன்னாலே எல்லாரும் பெரும்பாலும் இது பிராமணர்கள் தானே பண்ணுவா, மற்றவாளுக்கெல்லாம் கிடையாதுன்னு எல்லாரும் நினைப்பா.
ஆமா.
ஆனால் இந்த ஞான யஜ்யம், ருத்ர கீதை ஞான யஜ்யம்ங்கிறது இது எல்லாருக்குமான யஜ்யம்.
Not only Brahmin, இது எல்லாருக்குமான யஜ்யம்.
எல்லாருக்குமே பொதுவானது.
எல்லாருமே அவருடைய அஜ்ஞானத்தை உள்ள அந்த யாகத்தில் போட்டு பொசுக்குனா அதுக்கு ஞான யஜ்யம். அப்போ அஜ்ஞானம்ங்கிற ஞானத்தை, அஜ்ஞானத்தை பொசுக்கிறத யாகம் இந்த யாகம். அதனால தான் இதுக்கு அஜ்ஞானம் எங்கேருந்து பிறக்கிறது, எதனால் பாவங்கள் வருது அப்படின்னா இந்த கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் வந்து இந்த கர்மேந்திரியங்கள் புலன்கள், ஐம்புலன்கள், இந்த ஐம்புலன்கள் தான் நம்ம அத்தனை பாவங்களுக்கு காரணமாக இருக்குது. காம, குரோத, லோப, மத மாச்சரியங்கள் சொல்லக்கூடிய எல்லா பாவங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது இந்த ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்கள் கர்மேந்திரியங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி ஞானேந்திரியங்கள் உள்ள இருக்கு. இந்த கர்மேந்திரியங்களை தூண்டுறதே இந்த ஞானேந்திரியங்கள் தான். அப்போ அந்த ஞானேந்திரியங்கள் விழிப்போடு இல்லைன்னா, அது சரியா இல்லைன்னு சொன்னால் இந்த கர்மேந்திரியங்கள் தவறான பாதைக்கு போகிறது. அப்போ அந்த ஞானேந்திரியங்களை வந்து விழிப்படைய வைக்கிறதுக்கு அப்போ அந்த ஞானேந்திரியங்களில் இருக்கக்கூடிய அந்த அஜ்ஞானத்தை போக்கணும் இல்லையா?
ம். ஆமா
அப்போ அந்த அஜ்ஞானத்தை எரிக்கணும் இல்லையா?
ஆமா.
அதுக்கு பண்ணுற யாகம்தான் போகி.
போகி. ம்
அற்புதமான ஒரு யாகம் அது.
ம். நிச்சயமா.
இந்த யாகத்தை அந்த போகி இன்னைக்கு அந்த மார்கழி மாதம் தனுர் மாசத்தினுடைய கடைசி நாள். இது யாரு? குரு தத்துவம் இல்லையா?
ஆமா.
அதனால குருவே இருந்து இந்த யாகத்தை எல்லாரையும் பண்ண சொல்றார் அப்படிங்கிறது ஐதீகம். இது ஒரு காலத்தில் இது ஒரு பெரிய விழிப்பு, எல்லார்ட்டையும் விழிப்புணர்வு எல்லார்ட்டையும் இருந்தது.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த விழிப்புணர்வு போனதுனால அதனால எல்லாரும் என்ன, ஏதோ வீட்டில் உள்ள பழசெல்லாம் போட்டு எரிச்சிட்டா என்ன போகி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ நீங்கள் கூட ஒன்று பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னோம், ஏர்லி மார்னிங் ஏன் பண்ணணும் அப்படின்னா, ஆமாம், அந்த காலங்காத்தால தான் நான் சொன்னேன், தேவர்களுடைய உஷா காலம்.
விடிய கார்த்தால. ம்.
அந்த உஷா எப்பயுமே அந்த பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது not only மார்கழி மாதம் மட்டும் கிடையாது, எப்பயுமே பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளுடைய ஆத்மாவுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கும்.
தினம் தினம்.
ஆன்மா விழிக்கக்கூடிய தன்மை. அதனால தான் அந்த டயத்தில் எல்லாரும் எந்திரிக்க சொல்கிறது, எல்லாரும் சீக்கிரம் எந்திருங்கோ அப்படின்னு சொல்கிறது.
நிச்சயமா. எந்திரிங்க. ம் ம்.
ஏன்னா ஆன்மா விழிப்பாக இருக்கும். விழிப்பாக இருக்கும்போது அப்போ நம்ம படிக்கிறது, குழந்தைகள் படிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை பெரியவாளாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயங்களை திங்க் பண்ணுறது. அப்போ நீங்கள் திங்க் பண்ணனாலே ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு கரெக்டான திங்கிங்காக இருக்கும். இப்போ மற்ற நேரம் நீங்கள் திங்க் பண்ணுறதுக்கும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம ஒரு விஷயத்தை திங்க் பண்ணுறதுக்கும் டிசிஷன் எடுக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் உண்டு. இந்த பிரம்ம முகூர்த்த டிசிஷன் எடுத்தால் அந்த டிசிஷன் 100% கரெக்டாக இருக்கும்.
ம்.
கரெக்டாக இருக்கும் மீனிங் என்னென்னா, அது நம்ம கரெக்டாகவே அந்த நல்ல பாதையில் தான் எடுத்துகிட்டு போவோம். அதனால நமக்கு வந்து லைஃப்பில் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். இந்த பிரம்ம முகூர்த்தம் இல்லாத டயத்தில் நம்ம ஒரு முடிவு எடுக்கும்போது அது தவறுதலாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அப்பேற்பட்ட அந்த வேலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ருத்ர யஜ்ஞத்தை நம்ம பண்ணுறது அவ்வளோ விசேஷம்.
ஓகே.
அற்புதமாக இந்த போகி இன்னைக்கு இந்த ருத்ர கீத ஞான யஜ்யம் அப்படிங்கிற இந்த யஜ்யத்தை மூலமாக நம்மளுடைய அஜ்ஞானங்களை அத்தனையும் பொசுக்கி அந்த நெருப்பில் இட்டு இந்த யாகத்தை பண்ணியாச்சுன்னு சொன்னால், எப்படி இந்த உடம்புல இந்த செல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த செல்ஸ் எல்லாம் இறந்து மறுபடியும் ரீஜென்ரேட் ஆகி மூவ் ஆகும்.
ஆமா.
இது எல்லாருக்கும் இந்த ப்ராசஸிங் நடக்கணும்.
ம் ம்.
நடந்து செல்ஸ் வந்து மூவ் ஆகணும். ரீஜென்ரேட் ஆகி மூவ் ஆனால் அவள் உடம்புல வியாதியே வராது.
அது மட்டும் கிடையாது, அவளால் தான் தெளிவான சிந்தனைகள், தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். அப்போ இந்த செல்ஸ் ரீஜென்ரேட் ஆகணும் இல்லையா? அதுக்கு நம்ம சாஸ்திரம், இது ஒரு சயின்ஸும் கூட. இது இந்த போகி இன்னைக்கு அந்த மார்கழி மாசத்தன்னைக்கு அந்த காலங்காத்தால அந்த குளிர்ல பச்சை தண்ணியில குளிக்கணும்.
ஆமா
குளிச்சாச்சுன்னு சொன்னா இந்த செல்ஸ் வந்து அத்தனை ரீஜென்ரேட் ஆகும். ரீஜென்ரேட் ஆகி நம்ம இந்த யாகம் பண்றோம் இல்லையா, ஒரிஜினலாகவே அதெல்லாம் பொசுக்கி அந்த செல்ஸ் எல்லாம் உயிர் பெற்று மூவ் ஆக ஆரம்பிக்கும் போது அந்த ஞானேந்திரியங்களை அனைத்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஆமா,
அப்போ அந்த கர்மேந்திரியங்கள் கண்ட்ரோலுக்குள்ள வந்துடும். ஞானேந்திரியங்கள் கண்ட்ரோலில் வரும்போது புலனடக்கம் வந்துடும்.
கர்ம
புலனடக்கம் வரும்போது பாவங்கள்லேருந்து விடுவித்துரும். விடுக்கும் போது அவன் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு நல்லது நடக்கும்.
நிச்சயமாக.
இதனால் அப்போ அந்த வீட்டில் இதை வந்து இன்னொரு தெலுங்கு ஆந்திராலாம், தெலுங்கானா இன்னைக்கு தெலுங்கானா ஆந்திராலாம் பார்த்தீங்கன்னா இந்த போகி பண்டிகைக்கு நிலை பொங்கல்னே சொல்லுவான்.
ஆமா ஆமா.
இதுக்கு பொங்கல், நம்ம பொங்கல் பண்டிகை சொல்கிறோம் இல்லையா?
ம் ம் ம். பொங்கலுக்கு தான் நம்மெல்லாம் வந்து பொங்கல் வைப்போம். இப்ப நீங்க போகிக்கே சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். போகிக்கே நிலை பொங்கல்னு ஒரு பொங்கல். அவன் என்ன பண்ணுவான்னா, வீட்டு வாசக்காலுக்கு நல்லா சுத்தம் பண்ணி, எப்படி ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது வாசக்காலுக்கு பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த போகி இன்னைக்கு அவெல்லாம் வாசக்காலுக்கு பூஜை பண்ணுவான்.
ஓகே. ம். ஆமா ஆமா,
ஏன்னா மறுநாள் தை பிறக்க போகிறது, மகர சங்கராந்தி வரப்போகிறது, மகர சங்கராந்தி தை பிறந்த உத்தராயணம் பிறக்க போகிறது.
வரப்போறது.
என்ன உத்தராயணம் தான் தட்சிணாயனம்ங்கிறது பேரே இருக்கு.
ஆமா ஆமா ஆமாம்.
தட்சிணம்னு சொன்னாலே சீனம்னு இருக்கு இல்லையா? உத்தராயணம்ங்கிறது வளர்பிற மாதிரி, தட்சிணாயங்கிறது தேய்பிற மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னான்.
வளர்பிறை, தேய்பிறை. ஆமா,
அதனால ஒரு நல்ல தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்போ தை பிறக்க போகிறது, அது முத நாளை வரவேற்கணும் இல்லையா? அப்போ அந்த வீட்டுக்குள்ள அந்த கிரகலட்சுமி வரணும் இல்லையா?
நிச்சயமா.
அந்த லட்சுமி கடாட்சம் வரணும், தெய்வ அனுகிரகம் வரணும், திருவருள் வரணும் இல்லையா? அதனால அந்த திருவருள் வர்றதுக்காண்டி என்ன பண்ணுவோம்னா, வீட்டு வாசக்காலுக்கு எல்லாரும் நல்லா அலம்பி விட்டு அந்த வாசக்காலுக்கு மஞ்சள்லாம் சாத்தி பொட்டு வச்சு வாசக்காலுக்கு பூஜை பண்ணி அந்த வாசக்காலில் பொங்கலே வைப்பான். இதுக்கு நிலைப்பொங்கல்னு பேர். அதில் வாழை இலையெல்லாம் போட்டு அதில் வத்தலை பாக்கு பழங்கள் பழ வகைகள்லாம் வச்சு வாசல்ல கரும்பெல்லாம் கட்டி தோரணங்கள்லாம் கட்டி அன்றைக்கி வாசக்காலுக்கு பூஜை பண்ணுவான்.
ம்.
இது தமிழ் அந்த மாதிரி இது தமிழ்நாட்டில் இந்த பழக்கம் இருந்தது.
புது வீட்டுக்குள்ள வந்த மாதிரியான ஒரு ஃபீல். ம் ம்.
இது தமிழ்நாட்டில் இது இருந்த கலாச்சாரம்.
ஓகே.
பெரும்பாலும் இந்த பொங்கல் கலாச்சாரங்கிறது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, இந்த கர்நாடகாவில் ஃபுல்லாக இருந்த பழக்கம்தான். இது கொஞ்சம் கொஞ்சமாக சில இடங்கள் க்ஷீணமாயிடுச்சு.
ஆமா,
இந்த ஒரு நிலை பொங்கல் அப்படிங்கிற பொங்கல் வந்து அந்த மகர சங்கராந்தியினுடைய முதல் நாள், அந்த தையினுடைய முதல் நாளைக்கு முதல் முந்தின நாளில் அந்த வாசக்காலுக்கு பூஜை பண்ணி எங்கள் வீட்டு லட்சுமியே வருகன்னு சொல்கிற மாதிரி அந்த மகர சங்கராந்தியை வரவேற்கிற முகமாக அந்த முதல் நாள் நிலை பொங்கல் பண்ணி அந்த பொங்கல் திருநாளை வரவேற்று தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்கா. அதில் மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் தான் அமைந்தது இந்த போகி பண்டிகை.
அருமை. இதுல நம்ம வந்து சில பிரசாதங்கள்னு சொல்லி வைக்கிறோம், போகி போலி பண்றோம். இது மாதிரி வேற என்னெல்லாம் விஷயம் அன்னைக்கு நம்ம வந்து வைக்கிறதுனால தானியங்களோ வேற எது நான் வந்து நம்ம சுவாமி கிட்ட வச்சு ப்ரே பண்றதுனால நமக்கு அது இன்னும் சுபீட்சமா வளர்ப்பிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நல்ல கேள்வி கேட்டேன். எப்பயுமே நம்ம பண்டிகைன்னு சொன்னாலே பலகாரம் இல்லாத பண்டிகை இல்லை, பலகாரம் இல்லாத பண்டிகை இல்லை.
நிச்சயமா இல்லை, பண்டிகை இல்லை.
எது பண்டிகை மட்டும் கிடையாது. ஒரு ராமநவமியாக இருக்கட்டும், ஒரு கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்கட்டும், இல்லை ஒரு விரதமாக இருந்தால் கூட அந்த விரதம் முடி கூட அதுக்கு கூட ஒரு ஒரு பிரசாதம் ஒன்று போடுவோம். புரியுது உங்களுக்கு? ஒரு விரதத்தை பூர்த்தி பண்ணால் என்ன சாப்பிடணும்னு கூட அது கூட ஒன்று இருக்குது. இப்போ சஷ்டி விரதம் முடிஞ்சால் உங்களுக்கு பானகம் சாப்பிட்டு தான் பானக நைவேத்தியம் பண்ணி பானகத்தோட தான் விரதத்தை முடிப்பான்.
ஆமாமா, முதல்ல அதை சாப்பிட்டு தான். ஆமா,
இப்போ ஏகாதசி விரதம் இருந்தால் மறுநாள் காலைல அகத்திக்கீரை நெல்லிக்கீரை, நம்ம ஒரு விரதத்துக்கு கூட ஒரு ஒரு உணவு சொல்லியிருக்கு.
நெல்லிக்காய் கண்டிப்பா இருக்கு.
அப்படியும் பண்டிகைக்கு சொல்லாமல் இருக்கணுமா? அதுவும் கொண்டாட்டமான பண்டிகைக்கு சொல்லாமல் இருக்கணுமா? அதே மாதிரி போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் போகின்னு சொன்னாலே போலி தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும், போலி சாப்பிடணும் அப்படின்பா. அதே மாதிரி போலி மட்டும் கிடையாது, உங்களுக்கு பாயசம் பண்ணுவா, வடை பண்ணுவா, மொச்சை சுண்டல் பண்ணுவா. இந்த மொச்சை சுண்டல் நிறைய தாத்பரியம். எல்லாம் சொன்னால் வீடியோ பெருசாக எண்டே போகும்.
இல்ல நீங்க நம்ம அதை என்ன எதற்காக நம்ம அதை பண்ணணுங்கிற ஒரு விஷயம் நேயர்களுக்கு தெரிஞ்சுன்னா நிச்சயமா அதை தவறாம செஞ்சிருவாங்க. அந்த மொச்சை சுண்டல் நீங்க சொன்னது, ஏன்னா கொண்டக்கடலை சுண்டல் இருக்கு, நிறைய சுண்டல் இருக்கும்போது நம்ம ஏன் மொச்சை சுண்டல் வைக்கணும்? அதற்கு
இப்போ நீங்கள் மொச்சை பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா,
நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தானியங்கள் இருக்கும்.
உண்டு உண்டு.
இப்போ அந்த மொச்சை எந்த கிரகத்துக்குரிய தானியம் தெரியுமா? சுக்கிரனுக்குரிய தானியம்.
பணவரவை சொல்லக்கூடிய விஷயம், சுபீட்சத்தை சொல்லக்கூடிய விஷயம் சுக்கிரன்.
சுக்கிரன் தான் சுக போகத்தை, போகம், போகங்களுக்கெல்லாம் யாருன்னா சுக்கிரன் தான்.
சுகபோகம் கொடுக்கும் அதிபதி சுக்கிரன்.
அப்போ அந்த மொச்சையை வந்து போகத்துக்குரிய, இப்போ விரலை எடுத்துட்டேன்னா இந்த மோதிரம் போடுறோம்ல, இதுக்கு போக தத்துவம் பேர்.
ஆமா
இது அக்னி தத்துவம், இந்த இது பஞ்சபூத தத்துவம் அதில் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இதில் மோதிர விரலுக்கு, கட்ட விரலுக்கு அக்னி தத்துவம், இது வாயு தத்துவம், இது ஆகாய தத்துவம், இதுக்கு போக தத்துவம், இதுக்கு நீர் தத்துவம், இதுக்கு சமான தத்துவம் பேர்.
அக்னி தத்துவம்
அதே மாதிரி போகம், அதனால தான் மோதிரத்தை அதில் போடுறோம் மோதிரம்.
அதுல போடுறோம்.
அதே மாதிரி போகி பண்டிகை, இது பேரே போகி, போகத்தோட சேர்ந்தது.
ஆமா,
போகம் வரப்போகிறது, அந்த போகத்தை கொண்டாடுறதுக்கு. அப்போ கொண்டாடணும் போது ஸ்வீட்டெல்லாம் கொண்டாட முடியுமா? அப்போ அந்த ஸ்வீட் எப்படி இருக்கணும், அந்த போகம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த போலி எப்படி இருக்கும், சைஸ் எப்படி, இப்படி வடிவம் எப்படி இருக்கும், வட்டமாக இருக்கும்.
ரவுண்டா இருக்கணும்.
அது தத்பரியம் என்ன, தாத்பரியம் என்ன? வட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க பூஜ்ய தத்துவம். புரியுது உங்களுக்கு? ஆதியும் அந்தமும் இல்லாத தத்துவம்.
பூஜை.
ஆதி அந்தம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நமக்கு வந்து வாழ்க்கையில எதுவும் முடிவு முதல்ல மட்டுமான எல்லாத்துடைய அனைத்து பலனும் கிடைக்கணும். முடிவில்லாத, அதாவது முதலும் முடிவுமற்ற பலன்கள் முழுமையாக கிடைக்கணும். முழுமையாக கிடைக்கணுங்கிறது அதனுடைய முழு அர்த்தம். புரியுது உங்களுக்கு? அது மட்டும் மொச்சை சொல்லும் பொழுது இது போகத்தை விருத்தி பண்ணுறது. இன்னைக்கு கூட சில பேருக்கு கவுண்ட்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால குழந்தை பிறக்கலன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவளுக்குலாம் நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மொச்சையை சாப்பிட்டாலே அவளுக்கு கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். மொச்சை சுண்டல் ஆமாம், புரியுது உங்களுக்கு? இது வந்து போகத்தை கொடுக்கக்கூடியது.
ரகசியம்.
ஆமாம், அதுதான் ரகசியம். அதனால தான் சுக்கிரன் தான் சுக்கிலம்னு சொல்லுவோம். சுக்கிரன் தான் சுக்கிலத்தை கொடுக்கக்கூடியது. அந்த சுக்கிலத்துக்கு ஒரு மொச்சை, அதான் சுக்கிரனுக்குரிய தானியம் மொச்சை.
மொச்சை
சுக்கிரன் தான் போகங்களை கொடுக்கக்கூடியவர். பணம், ஆசைகள், நம்முடைய இன்னும் சொல்லணும்னா அழகாக இருக்கணும்னா கூட அதனால் எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான். அதனால் அந்த சுக்கிரனுடைய தானியம் மொச்சை. அந்த மொச்சையை வந்து அவன் அந்த போகி பண்டிகைக்கு இந்த போகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனுடைய தானியமாக இருக்கிறதுனால மொச்சை. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரண காரியங்கள் நம்முடைய சாஸ்திரங்களில், நம்ம பண்டிகைகளில் ஒவ்வொன்றுக்குமே காரண காரியங்கள் இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த போலி இனிப்போட இருக்கணும். மொச்சைங்கிற சுண்டல், அதில் இனிப்பு இல்லை, ஆனால் அதில் காரம் இருக்கும். ஆனால் அந்த மொச்சை போகத்தை கொடுக்கக்கூடியது. பாயசம், புரியுதா உங்களுக்கு? இது மாதிரியான பலகாரங்கள் கூட அந்த பண்டிகைகளோட சம்பந்தப்பட்டு நம்ம வந்து தை மாதத்தினுடைய அந்த ஆரம்பத்தை என்ன ஆடி பட்டம் தேடி விதைன்னு ஆடி மாதம் விதை விதைச்சாச்சு.
அழகா வரவேற்கலாம். ஆமா, தையில அறுவடை
விதை விதைச்சு உழுது பயிரிட்டு மழையெல்லாம் பொழிஞ்சு பயிரெல்லாம் விளைஞ்சு அறுவடை பண்ணி அந்த அறுவடை நெல் வரப்போகிறது, அதை கொண்டாடணும் இல்லையா?
நிச்சயமா கொண்டாடுவோம்.
பணம் வரப்போகிறது கொண்டாடணும் இல்லையா? இவ்வளோ நாள் வேலை பார்த்த காசு மாதம் முழுக்க வேலை பார்த்து 1ஆம் தேதி சேலரி வரும்போது அதை எப்படி செலிப்ரேட் பண்ணுவா, சந்தோஷம் வரும் இல்லையா?
கண்டிப்பாக சந்தோஷம். நிச்சயமா.
அதுவும் போனஸ் கிடைச்சா இன்னும் சந்தோஷம் இல்லையா? அதை மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மாதம் தை மாத பிறப்பு, அதற்கு முதலான போகி பண்டிகை.
அருமை. அதாவது போகியை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா நமக்கு தெரியாட்டி யூடியூப்பை திறந்து நம்ம பார்த்தோம்னா போகிக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு நிறைய விஷயம் வரும். ஆனா அதை தாண்டி ருத்ர கீத மகா யஜ்யத்தை பத்தி தெரியாத அரிய பல விஷயம் சொல்லியிருக்கீங்க.
ஞான யஜ்ஞம். ஆமாம்,
ஏன் வந்து நிலவாசலுக்கு நம்ம வந்து பொங்கல் வைக்கணும் அன்னைக்கு அப்படின்னு நிலைப்பொங்கல் பத்தி தெரியாத ஒரு விஷயம்.
நிலை பொங்கல்.
அதே மாதிரி மொச்சை தானியம் சுக்கிர ஈர்ப்பை பத்தி சொல்லியிருக்கீங்க. எல்லோருக்குமே வந்து ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இருந்தது. எல்லோருக்குமே இனிய போகி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி சார்.
நமஸ்காரம்.